என் செல்லுக்கு அடிச்சியெல்லாக்க இந்த பாட்டு தான் உங்களுக்கும் கேட்கும் எனக்கும் கேட்கும். இந்த சங்க வேலை முடியிற வரைக்கும் இந்த பாட்டு தான் கேட்கும்போது சுரத்தையா இருக்கும்ல. ம் என்ன நான் சொல்றது?
என்னோட பாட்டு மாத்தியே போல பன்சாய் வச்சிருந்தீங்க, இப்போ இந்த பாட்டு கேட்குது.
சங்க வேலை முடியிற வரைக்கும் இந்த பாட்டு தான் ஏன் சுரத்தியா இருக்குல்ல. அடிக்கடி போட்டுக்க கேட்டுக்க, நானும் கேட்டுக்கிறேன். சரி, நீ என்ன என்ன காலங்காத்தால என்ன போட போட்டிருக்க, என்ன விஷயம் சொல்லு, என்ன என்ன செய்தி சொல்லு.
இல்லை எதுவும் பிஸியாக இருக்கீங்களா, ஏதாவது சொல்லியா இருக்கீங்களா?
காலையில் என்னையா சொல்லி அவுட் சைடு போலாம்னு இருந்தேன். செல்லு அடிச்சோன்னு சத்தம் கேட்டு வந்தேன். என்ன என்னன்னு சொல்லி, என்ன காலையிலே செல்லு அடிச்சிருக்கு என்ன?
கட்டிங்காக வந்தேன். நைட்டு நமக்கு ஒரு மெசேஜ் வந்தது இந்த வாட்ஸ்அப்புக்கு. மனமுத்து பறவைல இருந்து அந்த அந்த பாட்டு சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்கான வீடியோ பண்ணிட்டாங்களா, அதை நறுக்க அனுப்பிச்சிருந்தாங்க. அவ ஏதோ அவசரம் இல்லைனே.
அவசரம் தான் நீ சொல்லியா சரியா, நீ எனக்கு இதை ஷேர் பண்ணி விடு.
இப்போ நான் அனுப்பிச்சி விட்றேன்னே. இப்போ க பாலு வந்துட்டாங்க, வந்துட்டாங்கன்னா கட்டியில் உட்காந்துருவான். கட்டியில் உட்காந்துனா அப்புறம் யார்ட்டையும் எதுவும் பேச முடியாது. அதனால நீங்களும் என்ன பண்ணிட்டுங்க, சிங்கமுத்து நம்ம சிங்கமுத்தரனுக்கு நம்ம சேலத்தில் நம்ம நம்ம
தலையும் செயலும் பேசிட்டு இருக்கும்போது பேச்சை கட் பண்ணிட்டு உள்ளே வர்றதுக்கு முதல்ல மன்னிக்கணும். இந்த கட்டிங் கட்டிங் பேசிட்டு இருக்காங்கல்ல, இது அந்த கட்டிங் இல்லை, இது வேற கட்டிங், ஜோர்புரத்து ஸ்பெஷல் கட்டிங்.
இந்த கட்டிங் பற்றி டீட்டெயிலாக பின்னாடி நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இது என்ன கட்டிங் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
தொடர்கிறது இரு அலைபேசியின் இணைப்பு. இணைப்பில் இதய முரளியும் இதயக்கனியும்.
முரளி பால் இருக்கானா? பால் இருந்தா ஒரு நிமிஷம் அவன்கிட்ட போன கூடி அவன்கிட்ட பேசணும், ஒரு வார்த்தை பேசணும். நானும் இதோ ஞாயிற்றுக்கிழமை இருந்தவா அவன் கூட்டத்தை போட்டு முடிச்சு விட்டு அப்படியே ஒரு கட்டிங் போடலாம்னு இருக்கீங்க. பால் இருக்கானா?
இந்த பால் கடையை திறந்து வச்சுட்டு வெளியில் போயிட்டாங்க. எங்கன்னு கேட்கும்போது பக்கத்து கடையில் சொன்னாங்க, நம்ம பஞ்சன் வரல, பஞ்சன் அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்காப்புல, அவர் கொஞ்சம் சேவ் பண்ணுறதுக்கு கட்டிங் பண்ணுறதுக்காக போயிருக்கானா, வந்தால் வெயிட் பண்ண சொல்லியிருக்கான். அதான் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் சொல்லுவாண்ணே, சொல்லுவாண்ணா. இப்போ என்ன கட்டிங்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஜோர்புரத்து special cutting, bob cutting. Bob cutting Balu. Bob cutting பாலுன்னு சொன்னாலே ஜோர்புரத்து எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நேற்று இல்லை, ரொம்ப காலமாக நம்பி அவர்கிட்ட தட்டாமல் தலையை கொடுக்குற மூணு பேர் யாருன்னா அது நம்ம இசைக்கு முத்தண்ணே, இதயம் முரளி என்ன, அப்புறம் சிங்கமுத்தண்ணே.
எனக்கு கட்டிங் பண்ண வேண்டியிருக்கு. சரி, இந்த கூட்டம் போ அடுத்த கூட்டம் போடுறோம்ல, போட்டு முடிச்சுக்கிட்டு அப்படியே போய் பால் கடையில் போய் உட்காந்துருவோம். உட்காந்து அங்கே போய் ஜாமனை பார்த்து பேசிட்டு போனாலாச்சு. அப்படி அங்கே போய் கட்டிங் போட்டுக்க வேண்டியதுதான். அப்போ இப்போ அப்போ வெட்டினாத்தே நம்ம விழா மாடியில் நிற்கும் போது கொஞ்சம் சிலு சிலுன்னு இருக்கும். அத்தனை நேரத்தில் முடி வெட்டினோம்னா கரசா மண்டை மாதிரி இருக்கும்ல. அதனால தான் வெட்டிலாம் பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் நாலும் சிலையும் கொஞ்சம் இருக்குல்ல. நீ வந்தா சொல்லு, பாலை கேட்டா சொல்லு, சரிதானா? ஏன் முரளி ஏன் போன வச்சிடாதே, ஆனாச்சு அஞ்சு நிமிஷம் சொல்லி முடிச்சிடுறேன். நம்ம சங்க கவி நீலவானோட இருக்கார்ல, அந்த வாசகம் இன்னும் வந்து சேரல. அதை ஞாபகப்படுத்தி நான் ஞாபகப்படுத்தி சீக்கிரமா சங்க பழைய எழுதணும். நம்ம அந்த வாசகம் வாங்கிடு, சரியா? சொல்லிட்டு போக முடியாதியா? ஆ வச்சிருக்கேன், வதியா வச்சிரு.
இப்போ சங்கப்பாட்டு அடுத்து வரப்போது இதயம் முரளி அண்ணனுக்கு அந்த பாட்டை நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அதோட நறுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அது தொடர்ந்து பாட்டு வரும். முரளி அண்ணன் உங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவார், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சங்க காதல் பாடலு, சங்க காதல் பாடலே, தீராது காதலு இது எங்க,
காதல் சங்கம் தொடர்தலுக்கு நன்றி.
இது எங்க?
மனம் இரு சிறப்பு.
சங்க காதல் பாடலு, சங்க காதல் பாடலே.